ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டான யம்மியான பீஸா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுவும் சிக்கன் பீஸா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அம்மா வந்து மாவு வந்து பரட்டி வச்சுட்டாங்க. இந்த மாவு எப்படி பரட்டினாங்க அப்படின்னா, அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் சுகரை வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அது கூடயே 200 கிராம் மைதா மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 to 20 minutes நல்லா ஊற வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா புஃப் புஃப்னு வந்துடும். நீங்கள் அந்த அளவுக்கு ஊற வச்சிட்டிங்கன்னா. நான் வந்து எக்ஸாம் நடக்குது அப்படின்றனால ஸ்கூல்லேருந்து லேட்டாக தான் வந்தேன். ஸோ அதனால் அம்மா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்து வந்தோடனே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீஸா சாஸ், அதுக்கப்புறம் cheese, next onion, green capsicum, அதுக்கப்புறம் சிக்கனை நல்லா பொரித்து எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சிக்கனை குட்டி குட்டியாக வெட்டி வாஷ் பண்ணி நம்ம நல்லா பொரித்து எடுத்து வச்சிட்டோம். இப்போ வாங்க, இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி யம்மியாக செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வந்து அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அவனை ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்கு 230 டிகிரி ஹீட்டில் 10 to 15 minutes நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க, ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற மாவை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பீஸாக்கான மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாவை நம்ம அதுக்கு ரொம்பவே ப்ரெஷர் கொடுக்காம லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எந்த பிளேட்டில் பீஸா செய்ய போகிறீங்களோ அந்த பிளேட்டில் நான் வந்து அந்த மாவு அந்த பிளேட்டில் லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த மாவை நான் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். ஸோ பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது கார்னரை வந்து ரொம்பவே ஃப்ளாட்டாக அமுத்தாமல் லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. உங்களுடைய கை வச்சு நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ லைட்டாக இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோக்கை வச்சு நம்ம இந்த மாதிரி லைட்டாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம் அங்கங்கே. ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பீஸா சாஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஸோ ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆனியனும் கேப்சிகத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து செட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், செட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கேப்சிகத்தையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். அதையும் செட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சீஸை வந்து மலைச்சாரல் மாதிரி பரபரன்னு போட்டுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா சீஸும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து அவனில் காட்டுறதுக்கு நான் மறந்துட்டேன். நீங்கள் அதே அவனில் வைக்கிறீங்க அப்படின்னா 15 மினிட்ஸ்க்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அதே நீங்கள் பாத்திரத்தில் அல்லது குக்கரில் நீங்கள் வைக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா 15 to 20 minutes ஹீட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சீஸையும் போட்டு முடிச்சிட்டோம்.
பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம இதை அவனில் செட் பண்ணிடலாமா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை அவனில் செட் பண்ணிடலாம். ஸோ பாருங்க, இப்போ நம்மளுக்கு பீஸா ரொம்பவே சூப்பராக ஃப்ளஃபியாக ரெடியாகி வந்துருச்சு. பாருங்கள், நான் உங்களுக்கு அமுத்தி காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க நம்ம இதை பீஸ் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லா ஒரு சூப்பராக ஃப்ளஃபியாக நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகேவா, வெங்காயம் கேப்சிகம் எல்லாம் நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ வாங்க நம்ம பீஸ் போட்டுடலாம். இப்போ வாங்க நம்ம கட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் நம்ம பார்த்திங்கன்னா ஈஸியாகவே நம்ம வீட்டில் வந்து செஞ்சுட்டோம். கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு இது நம்ம வீட்டில் சிம்பிளாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஸோ உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் இல்லை கார்ன் இருக்குன்னா கார்ன் போட்டு நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக அண்ட் ஈஸியாக நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது, ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைனா மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு பார்த்தேன், கடையில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. மறக்காமல் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்துருச்சு அப்படி சொல்லிட்டு. ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் சந்திக்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.